வணக்கம் விவசாயிகளே, நம்ம இந்த சேனலில் வந்து இந்த மழை, அதாவது மழை பெஞ்சு விட்டதிலிருந்து இந்த வெயில் எந்த அளவுக்கு காஞ்சாலும் இந்த செடியில் இருக்கக்கூடிய பச்சை புழு வந்து எந்த ஒரு மருந்துகள் அடித்தாலும் கேட்கல அப்படின்ற ஃபார்மர்களுக்காகவே இது ஒரு பிரத்யேகமான மருந்து சிஞ்சென்டா கம்பெனிலேருந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த மருந்தை வந்து நீங்கள் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த பச்சை பூச்சி, இந்த ட்ரிப்ஸு, அதுக்கப்புறம் இந்த காம்பு சுருக்கம், இது மூணுத்துக்கும் வந்து நல்ல ரிசல்ட்டை தரக்கூடியது. இது வந்து நான் சொல்கிற டோசேஜில் போட்டு அடிச்சிங்கன்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். இது வந்து தனியாகவும் அடிக்கலாம், இதாக கூட நான் சொல்கிற காம்பினேஷனை சேர்த்து அடிச்சிங்கன்னா அந்த அந்து பூச்சி முட்டை வைக்கக்கூடிய அந்து பூச்சிகள் வந்து முழுமையாக வந்து கட்டுப்படும். அதாவது மறுபடியும் திரும்பி அந்த பூச்சிகள் வந்து முட்டை வைக்காமல் இந்த மருந்துகள் வந்து பார்த்துக்கும். இதில் வந்து சிஞ்சென்டா கம்பெனியில் வந்து ஏற்கனவே சிமோடிசன் வந்தது, அது வந்து டபுள் ஃபார்முலேஷனில் வந்தது. இது வெறும் சிங்கிள் ஃபார்முலேஷனில் பர்சன்டேஜ் அதிகத்தில் வந்திருக்கு. ஐசோக்ளோராம் வந்து 18.1% வந்திருக்கு. இது வந்து 1 லிட்டர் தண்ணிக்கு 1 ml என்ற டோசேஜில் எடுத்திங்கன்னா எல்லா விதமான ட்ரிப்ஸு, மைட்ஸு, அது லார்வா, அந்த புழுக்கள் வந்து ஃபுல்லாக பச்சை பூச்சி எல்லாம் தங்கிக்கும். அதை கூட வந்து ப்ரொபனாபாஸ் 50 EC இருக்கக்கூடியது. இது வந்து 2 ml டோசேஜில் வந்து கலந்து தெளிக்கும்போது இந்த அந்து பூச்சியாக இருக்கக்கூடிய எல்லா புழுக்களையும் வந்து கட்டுப்படுத்தும். அதை கூட வந்து எமாமெக்டின் பென்சோயேட் வந்து 5 EC 5 WG format. இது வந்து 1 கிராம் சேர்த்து அடிச்சிங்கன்னா புழுவுக்கு நிறைய நல்ல ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட். அதாவது இது மூணு தான் ஒரு நல்ல காம்பினேஷன். இதை நீங்கள் அடித்த மூணாவது நாள்லேருந்து ரிசல்ட்டு வந்து எதிர்பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு வந்து ரிசல்ட் இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம வேளாண் விவசாயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் விவசாயிங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க.
நன்றி, வணக்கம்.